கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவுது என்று ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பதினுடைய பிற்பகுதி, என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவுது என்று ஜெபம் பண்ணினார். ஆக இங்கே இந்த வசனத்தில் பார்க்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வியாழன் இரவில் மேல் அறையில் திருவிருந்து ஏற்படுத்தி கொடுத்து சீஷருடைய கால்களை கழுவி திருவிருந்து கொடுத்துட்டு கெத்செமனே தோட்டத்துக்கு ஜெபிக்க போகிறார். அங்கே ஜெபிக்கும் போது தான் இப்படி சொல்லி ஜெபிக்கிறார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக்கடுது என்று சொல்லி ரெண்டு முறை ஜெபம் பண்ணியிருக்கிறார். ஆகவே இதில் இருந்து நாம் அறிந்து கொள்கிற சத்தியம், இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை செய்யும்படியாக தான் பூமிக்கு வந்தார். அதான் ஜெபம் பண்ணார், என் சித்தத்தின்படி அல்லப்பா உம்முடைய சித்தத்தின்படி ஆகக்கடவுது. ஆகவேதான் யோவான் நாலாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, எனக்கு ஒரு போஜனம் உண்டு, அது வந்து என்னன்னு சொன்னால் என் பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பது என்னுடைய போஜனமாக இருக்கு சொன்னார். சிலுவையில் அறைந்த போது அவர் சொன்ன ஏழு வார்த்தைகளில் ரெண்டு வார்த்தை, முதலாவது வார்த்தை ஏழாவது வார்த்தை பிதாவே சொல்லி அழைக்கிறார், இவர்களுக்கு மன்னின்னு சொல்லி. ஏழாவது வார்த்தையில் பிதாவே உம்முடைய கைகளின் ஆவியை ஒப்புவிக்கிறார். ஆகவே முழுக்க முழுக்க அவர் பிதாவின் சித்தத்தை செய்கிறவராக இந்த பூமிக்கு வந்தார். ஒரு ஆத்மாவும் கெட்டு போவது பிதாவுக்கு சித்தமில்லை. ஆகவே இன்றைக்கு நாம் இந்த வசனத்திலிருந்து, இந்த தின தியானத்திலிருந்து கற்றுக்கொள்கிற சத்தியம், நாமும் இயேசு கிறிஸ்துவை போல பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு காரியம் செய்கிறோன்னா அது பிதாவின் சித்தமாக இருக்குமா? ஒரு பயணமா, வேலையா, என் பொருள் வாங்குறது, எதுவாக இருந்தாலும் முதலாவது ஆண்டவரே இது உம்முடைய சித்தமாக இருக்குமா, உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை போல நம்ம பிதாவின் சித்தத்தை செய்யும்போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் இந்த பூமிக்கு வந்து பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தது போல உம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளாகிய நாங்களும் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் வாழ கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.